மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க திருவாமத்தூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மானத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட பாதி கிணறை தாண்டி விட்டது எங்க தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதான்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு தொகுதி மக்களும் ஆசைப்படுற அளவுக்கு ஒரு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது தென்காசிலிருந்து கூப்பிட்டு மாப்பிள நம்ம ஊருக்கும் எப்போ எப்போ இருங்கப்பா வரும் வராமல போயிரும் அந்த அந்த பகவானுக்கு கண்ணு இருந்தா தென்காசிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா குண்டத்துக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா தூத்துக்குடிக்கு ஒரு இடைத்தேர்தல் வராதா எங்கள் அண்ணன் ஹிமாயனுக்கு ரொம்ப ஆசை காடுகளில் அவர் ரொம்ப லைக் பண்ணுவாப்ல அந்த ஃபாரஸ்ட் லைக் பண்ணுவாப்ல தம்பி இந்த நீலகிரியில் அண்ணா நல்ல மனுஷனே அவர் நீலகிரியில் என் வெயில்லேயே அழஞ்சழிச்சு ரொம்ப டயர்டாக இருக்குது அண்ணன் களைஞ்சியத்துக்கெல்லாம் ரொம்ப டயர்டா பன்னெண்டு நாளா உண்மையில கிளஞ்சி அண்ணன் பேசும்போது எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு பன்னெண்டு நாளா மனுஷன் பன்னெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்காருங்க அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கணும்ல கொடை இந்த பழனியில் ஒரு இடத்துல வந்து அவருக்கு அது மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க ஏன்னா ஒரு ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா யாருக்கு தான் ஆசை வராது திருச்சி மேற்கு தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராதா கிழக்கு தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராதா எங்க அண்ணன் தொகுதியில் ஒரு இடைத்தேர்வு வராது அண்ணன் வீட்டுல இருந்து சாப்பிட்டு சமைச்சிட்டு இருக்கலாம் சென்னையில வராதா அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுற அளவுக்கு ஒருத்தனாடா ரொம்ப ரொம்ப லைக் பண்றீங்க நீங்க தூ மச்சா போயிட்டு இருக்கீங்க ஒருத்தர் நாடு ஒரு எவ்வளவு லிஸ்ட் போயிட்டு இருக்கு பாருங்க வரும் ஒன்னு ஒன்னா தான் வர முடியும் ஒரே ஐடியா போக முடியுமா அப்ப பாக்கெட்டு தான் உங்களுக்கு வரணும்னா ஒரே பாக்கெட்டு தான் வேற வழி இல்லை நம்ம தூள் நம்ம அண்ணன் விக்ரம் இருக்காருல தூள் நம்ம அண்ணன் விக்ரம் தாமரை குளம் ஒரு ஊர்ல சாக்கடை தண்ணி வந்து ஊருக்குள்ள பூந்துரும் அந்த மக்கள் சாக்கடை தண்ணி குடிப்பான் அமைச்சர்ட்ட புகார் கொடுப்பாரு அமைச்சர் மந்திரிட்ட புகார் கொடுப்பாரு எம்எல்ஏ புகார் கொடுப்பாரு நடவடிக்கை எடுக்க மாட்டான் என்ன பண்ணுவாரு அமைச்சர்கள் உண்ணாவில் இருக்கும் போது அந்த உண்ணாவிரத்தை சாக்கிரத கலந்து விட்டுவாரு எல்லா பேருக்கும் வாந்தி பேரி பிச்சிக்கும் இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா நான் நாய் அண்ணன் தேவா தலைமையில ஒரு டீம் போட்டு சட்டசபையோட வாட்டர் டேங்க்ல ஒரு பத்து பாக்கெட்டை ஊத்தலாம் இருக்கான்

ஸ்டாலின் அடித்தார் கிள்ளி அதிர்ந்தது டெல்லி இவங்க யூடியூப் தமிழ் யார் இவரு வடிவேல் ஒரு படத்துல வட்டிக்கு கடன் வாங்கிருப்பாப்ல வட்டிக்கு கடன் கேட்கணும் அவர் வந்துருவாரு வடிவேல் உன்னை எதிர்த்து பேசுனா கடல்ல அறுத்து கழுத்தை போட்டுவனு தெரியும் என் தெய்வமே என் கடவுள பேசுவனே கழுத்து அறுத்து கடல்ல போடுவோன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க உடன்பரப்புகள் அதே மாதிரிதான் இவர் ஸ்டாலின் வந்து மோடி மோடிக்கிட்ட உன்னை எதிர்த்து பேசுனா நீ ஐடி ரைடு விட்டு ஆட்சியை கழச்சன் தெரியும் என் தெய்வமே பேசுவனா டேய் ஐடி இடிக்கலாம் பயப்பட மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க ஒழுங்கு ஓபீஸ் டூ ஹண்ட்ரட் பொன்முடி வீட்டுக்கு ரைடு விட்ட மாதிரி என் மகன் ஜபரிஸ் என் மகன் உதுங்கி வெட்டிக்கும் மருமகன் ஜக சபரீஷன் வீட்டுக்கு ரைடு விட்டன் வைய கால்ல விழுந்துருவேன் என் தெய்வமே என் கடவுளே இவங்க டேய் சபரீஷன தொட்டா அப்புறம் வேறன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க உனக்காக உன் அத்தான் அனிதா உன் அத்தா அதானிக்காக விழுங்க துறைமுகத்துக்கு கல்லையெல்லாம் வெட்டி பார்க்காம செந்தில் உள்ள போட்டிருக்கே உனக்கு பாசம் இருக்கா என் தெய்வமேனு இங்க உனக்கு பிடிக்குங்கிற நீ கேட்டா மக்கள் விவசாய நிலத்தை தரமாட்டான்னு பரந்தூர்ல ஐயாயிரத்து ஏழ்நூறு ஏக்கர் நிலத்தை அப்படியே கேக்கு மாதிரி வெட்டி கொடுக்க காத்திருக்கேன் என் கடவுள் என் தெய்வமே என் தங்கமே அதை விட்டு புட்டு இப்படி என்னை சந்தி சந்தா பிரிக்கிறிய என் தெய்வம் வேணும் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது ஏதோ மோடி கேட்டிருக்காரு ஏதோ சனாதனம்னு பேசுனீங்களாமே சனாதன ஒழிப்பு நீங்க ஐயோ சனாதனம்னு எங்க பேசணும் சமாதானம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம் இங்க ஏதோ நீட்ட ஒழிப்பம்னு சொல்லுவீங்க ஐயோ அதெல்லாம் அந்த ஆட்சியில உனக்கு கருப்பு கூட பிடிக்காதுன்னு வெள்ளை கூட பிடிக்கும்போதே போதே என் பாசத்தை தெரியலையா ஐ லவ் யூ என் கடவுளேன்னு அங்க ரெண்டு பேரும் டீலிங்கு இங்க வந்து செங்கலை காட்டுறது இங்க வந்து முட்டையை காட்டுறது இங்க வந்து செங்கலை காட்டுகிற மரியாதைக்குரிய அண்ணன் சின்னவர் இளையவர் சின்ன ஜமீன்தார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடியை பார்க்க போனார் அப்ப முட்டையை காட்ட வேண்டியதானே அப்போ ஒரு செங்கல தூக்க வேண்டியதுனே இந்த செங்கல் தான் நீ எய்ம்ஸ் கட்டாத செங்கல் இந்த முட்டை தான் நீங்க நீட் தேர்வை எங்களுக்கு கொடுத்த முட்டை அப்படின்னு போய் காட்ட வேண்டியது அங்க ப்ரோ மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு அங்க பேசிக்கிறது இவங்கள நம்பி பிஜேபி உள்ள வந்துடும் பிஜேபி உள்ள வந்து நாற்பது தொகுதியிலையும் வெளில வச்சு அனுப்பிச்சிருக்காங்க நாற்பது ஒலியும் என்று உள்ள போய் மரியாதைக்குரிய எங்களுடைய அங்கிள் இருக்காப்ல அங்கிள் யாரு கலாநிதி அங்கிள் ஏ மேல அவங்க ரொம்ப லவ் அவங்க அவருக்கும் தயாநிதிக்கும் லவ் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாப்ல அன்னைக்கு விஜய் படத்தை குட்டியோண்டு போட்டு ஏன் படத்தை பெருசா போட்டு அதுவும் நானே எங்க அண்ணன் எடுத்து போட்டாலே பெஸ்ட் போட்டா தோல் மேல போட்டு அண்ணன் இருக்கிற மாதிரி போட்டு முழு பக்கத்துக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் விளம்பரம் சாட்டை துறைமுக வீட்டில் என்னையே ரைடு கட்சியை உடைக்கும் சாட்டை சாட்டைக்கு கோடி கோடியாக கொட்டுகிறது பணம் ஆடங் நான்ங்க அண்ணنينின் பிச்சை எடுக்கிற பிச்சை எங்கக்தாண்டா தெரியும். அலை சாட்டை திரும்புக சீமான்ன்ன கூட உட்கார்ந்திட்டு சீமான்ன்னனே அவர்தான் அவ சீமான் சாட்டை திரும்புக சொன்னா சீமான்க்கே போய் டேய் உலகத்துல எவன் சொன்னாலும் கேட்காத ஒரே ஆளு அது எங்க தலைய எங்க அண்ணன் தாண்டா. நான்ங்க பறற பாடி எங்களுக்கு தாண்டா தெரியும். எனக்கெல்லாம் 7 8 ஆபரேஷன் பண்ணியாச்சு. புரிஞ்சோ புரியாதோ புரியாதவன் சுட்டி டிவி அவர் அவரை யாராலையும் இயக்க முடியாது அவன் இனத்தை இயக்க வந்தவன் யாராலும் இயக்க முடியாது அவரை இயக்குவது யாரு இங்க என்ன தோணுதோ அதை பேசுவார் இங்க என்ன தோணுதோ அதை செய்வார் எவனாலையும் இயக்க முடியாது பக்கத்துல உட்கார்ந்தான் தெரியும் நான் உண்மையிலே தமிழ்நாட்டுடைய அதிகாரிகள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் பிஏஓ தாசில்தார் ஆர்ஐ பிடிஓ எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ரிட்டையர்ட் ஆனவன் பொழைச்சிட்ட நீ தப்பிச்சிட்ட நீ ரிட்டையர்ட் ஆகாதவர்கள்

ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்ன செய்தியை இப்போ யாபம் வச்சிருந்து தம்பி அது என்னாச்சு என்ன எப்படிதான் இவருக்கு எப்படி யாபம் இருக்கு மறந்துருவாரு நினைச்சா அப்படி மூளை கிடையாது ஆயிரத்தி முன்னூறு கிராமம் எல்லாருக்கும் ஒர்க் ஆகுது அங்க ஒர்க் ஆகுது பல சேனல்கள் ஒர்க் ஆகுது புரிஞ்சுக்க வாங்குறதுல இப்ப வாங்கிட்டு போயிரு அப்போ அப்படி ஒரு தலைவ இல்ல காமராஜர் ஆட்சி நல்லாச்சுன்னா காமராஜர் ஆட்சி நல்லாட்சி எப்படி இருந்தது அவன் அந்த மக்கள் இருந்து வந்தவன் மக்கள் இருந்து வந்தவன் அவர் விவசாயின் மகன் எங்க அண்ணன் சொல்லுவாரு டே ஒரு நாட்டு ஒரு ஒரு குடிமகன் மகன் ஒரு விவசாயி மகன் ஒரு மண்பானை செய்யற மகன் ஒரு நாவிதர் மகன் ஒரு மூட்டை தூக்குற மகன் ஆட்சி போனா ஆட்சி நல்லாட்சியா இருக்கும் இப்போ யார் மகன் ஆட்சி போயிருக்கு கருணாநிதி மகன் ஆட்சி போயிருக்கு எப்படி இருக்கும் நல்லா ஆட்சி கிடைக்கும் எந்த நோக்கம் பெற்ற தலைமை போயிருக்கு அப்ப ஒரு நோக்கம் உள்ள தலைமை ஒரு கனவு உள்ள தலைமை ஒரு விஷன் உள்ள தலைமை வேண்டும் என்றால் என்பது திரு ஆமத்தூர் திரு ஆமத்தூர் என்பது திருவாமத்தூராக மாறி இருக்கிறது இந்த பழமையான அந்த ஈஸ்வரனும் அபிராமியும் அமைந்திருக்கிற இந்த கோவிலுக்கு அந்த ஈஸ்வரனுக்கும் அபிராமிக்கும் உண்மையிலே சக்தி இருக்கும் என்றால் இந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற இந்த பிள்ளைகளை ஒரு நாள் வெல்ல வைப்பார்கள் எல்லாரும் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க நாம் கட்சிக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டான் இல்ல கட்சிக்கு இந்த தேர்தலில் விழுந்த வாக்கு பதினஞ்சு விழுக்காடு விழுக்காடு மக்கள் வாக்கு சேர்க்க எந்த மக்கள் உண்மையை நேர்மையை நேசிக்கக்கூடிய மக்கள் ஓட்டுக்கு ஒரு கூட்டத்துக்கு ரூபா காசு கொடுக்காம இப்படி இளைஞர் படைய எந்த கட்சியில கூட்ட பார்ப்போம் இதே திருவாமுத்தூர்ல இதே திருவாமுத்தூர்ல நாங்கள் போயிடுறோம் எங்க அண்ணன் போயிடுற நாளைக்கு நீ ஸ்டாலின கூட்டுவார் உங்க சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் கூட்டுவா இல்ல பொன்முடியை கூட்டுவா இல்ல ஐபிஐ கூட்டுவா இல்ல துறைமுறை கூட்டுவா இல்ல கதிர் ஆனந்த கூட்டுவா நீ எவனையும் கூட்டுவா கோட்டரும் கோழி பிரியாம கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டு நாங்க கட்சியே நடத்தலடா தமிழ்நாட்டு அரசியல் பணம் கொடுக்காமல் வாக்கு செலுத்துவதும் தமிழ்நாட்டு அரசியல் பணம் கொடுக்காமல் ஒரு தலைவனின் பேச்சை கேட்க மக்கள் கூடுவதும் அது சென்ற செய்வாருக்கு மட்டும்தான் ஒரு யுக புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது அண்ணன் சொன்னது போல இந்த தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அடித்தளமாக நிச்சயமாக அமையும் போட்டியிலிருந்து சித்தப்பு விலகிருச்சு சித்தப்பு விலகலுக்கான காரணம் என்ன தெரியும்ல பயந்து கொண்டு விலகினாங்கன்னு அவங்க சொல்லலாம் ஆனா உண்மையான விலகனுக்கான காரணம் நீ என்ன தான அடிச்சுப்பிட்ட என் பிள்ளைங்க வரான்டா என் பிள்ளைங்க வர்ற உண்மையில நான் கூட நம்பல என்ன போய் அதிமுக ஆதரவு கேட்குத அண்ணன் தேமுதிக போய் ஆதரவு கேட்குத நம்ம தான் திராவிட கட்சியோட கூட்டணி இல்லையா சின்ன பிரபாகரன் பிள்ளையோட கணக்கு எப்போதும் தப்பாது அதிமுகவுடைய கிளைச்சலாக சொல்றான் எங்களுடைய அம்மாவை சிறைக்கு இணைப்பு எங்கள் கட்சியை உழைத்த அந்த திமுகவை வீழ்த்த சரியான தலைவன் சந்தவரன் சீமான்தான் எங்க ஓட்டு மைக்குக்கு தான் ரெட்டை குத்திய கைகள் முதல் முறையாக மைக்கை குத்தப் போகிறது இது வரைக்குமே அதிமுகவுக்கு வேலை செய்த பல பேரை சொல்கிறான் அண்ணே கவலைப்படாதீங்க நாங்களே பூத்தேஜன் தான் உங்களுக்கு உட்காருறோம் இதுவரைக்கும் வரைக்கும் அதிமுகவுக்கு உட்கார்ந்தோம் உங்களுக்கு உட்காருறீங்களா அப்படி ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது கிரவுண்ட் லெவல்ல மாறுகிறது நம்பிக்கையோட இருப்போம் இந்த நம்பிக்கையோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் நாம் தமிழக வரலாற்றில் முக்கியமான தேர்தலாக நிச்சயம் அமையும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக ஆதி தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள் கட்சியில் இணைய